நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய அரசியல் வியூகம் எப்படி இருக்கு? தேர்தல் களத்துல அவங்க போடக்கூடிய கணக்குகள் என்னென்ன சார்?
நாம் தமிழர் கட்சி ஐந்தாவது முறை தனிச்சு நிற்கும் போது, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கும் போது அது ஒரு பெரிய எழுச்சியை கொடுக்கும், பெரிய ஜம்பை கொடுக்கும். ஒரு பதினேழு சதவீத வாக்கு எடுக்க முடியும்னு உறுதியாக நம்புறாரு. கல்லுக்கு அனுமதி வேணும்னு மரமேறி கல் இறக்கிறதுனாலும் சரி, ஆடு மாடு மேய்த்தல்னாலும் சரி, ஒரு காஸ்ட் கன்சால்டேஷனை பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளருக்கு வேணும்னு சொன்னாலும் சரி, ஒரு காஸ்ட் கன்சால்டேஷனை மிகப்பெரிய அளவில் கன்சிராம் ஸ்டைலில் பண்ணுறாரு. இது பிஎம்ஓலே டிஸ்கஸ் ஆயிருக்கு. பட் தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு அக்செப்டபிள் ஜாஸ்தி இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ இந்த ஒரு மூவ் வந்து கடைசியாக சீமானை வந்து தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்களாங்கிற ஒரு தோற்றமும் சீமானுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. உறுதியான தான் முன்னெடுக்கக்கூடிய வியூகம்ங்கிறது இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் தனித்து போட்டி. மற்றவங்களை நம்பி காலவாரி விட்டுட்டாங்கன்னா அது அப்புறம் அசிங்கமாக போயிடும். அதனால நம்ம விஜய் மாதிரி இல்லை, கஷ்டப்பட்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து அங்கீகாரம் பெற்றிருக்கோம். விஜய் அன்டெஸ்டட் not proved ஒரு சினிமா பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு கையில் ஓட்டு இல்லாமல் வந்து நிற்கிறாரு. இடும்பாவனம் கார்த்திக் வேதாரண்யத்தில் நிற்கிறாரு. கார்த்திகா கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இங்கே நாங்குநேரில் ஒரு மறவர் பெண்மணி கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. கோயில்பட்டியில் அந்த ஜமீன்தார் அவர் குடும்பத்தில் வந்து ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கம்ப்ளீட்டாக அவர் வந்து இசை மதிவாணனை வாசுதேவநல்லூர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. சிவகங்கை கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. seeman தெளிவாக நிற்கிறாரு. இப்போ ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டதும் எட்டு மாதத்துக்கு பிறகு முடிவு தெரியும்னு எடப்பாடி சொன்னதும், இவரும் எட்டு மாதத்துக்கு பிறகு முடிவு தெரியும்னு சொன்னதும் சீமானை பற்றி தான் இப்போ எல்லா டாக்கும் எல்லா பேச்சும் ஓடுது. பல நிரூபிக்காத விஜய்க்கு ஒன்றும் இல்லை, பல நிரூபிக்காத விஜய்க்கு ஒன்றும் இல்லை. அவர் யாரும் இப்போ தேடலை. அதான் உண்மை.
ஒரு அரசியல் கட்சி தேர்தல் களத்துல வெற்றி பெறறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒன்னா இருக்கிறது தான் வாக்குறுதிகள். அந்த தேர்தல் வாக்குறுதிகள் நாம் தமிழர் கட்சியில என்னவாலாம் இருக்கும் சார்? வணக்கம் சார்.
வணக்கம் பவித்ரா.
தேர்தல் களத்துல நாளுக்கு நாள் புதிய புதிய அப்டேட்டுகள் உருவாக்கிட்டே இருக்கு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி அடுத்து எடுத்து வைக்க போற அந்த ஸ்டெப் என்ன அப்படின்றதுதான் ரொம்ப ஆவல் மிக்க ஒன்றா இருக்கு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய அரசியல் வியூகம் எப்படி இருக்கு? தேர்தல் களத்துல அவங்க போடக்கூடிய கணக்குகள் என்னென்ன சார்?
நாம் தமிழர் கட்சி ஐந்தாவது முறை தனிச்சு நிற்கும்போது, இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கும்போது அது ஒரு பெரிய எழுச்சியை கொடுக்கும், பெரிய ஜம்பை கொடுக்கும். ஒரு பதினேழு சதவீத வாக்கு எடுக்க முடியும்னு உறுதியாக நம்புகிறார். அதற்காக பல இஷ்யூஸை எடுக்கிறார். இன்னைக்கு இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், எம் சி ராஜா இவங்க நூற்றாண்டு விழாவை கொண்டாடி இவர்கள் தான் தமிழ் பெரியார்கள்னு சொல்லி அதை முன்னிலைப்படுத்துகிறனாலும் சரி, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடிய அவருடைய கோட்பாடுனாலும் சரி, பஞ்சமர் நில மீட்பு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உயர்வு, மேல்பாதி மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் ஆலய நுழைவு, இதெல்லாம் விஜயை பதற வச்சுட்டு விஜய்க்கு சினிமா ஆட்கள்லாம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி ஆதவர்ஜுனாவை சொல்லியெல்லாம் சொல்லி களத்துக்குள்ளே போகாத, இந்த இஷ்யூவெல்லாம் நீ எடுத்தாதான் களத்துக்குள்ளே உனக்கு பறையர் ஓட்டு வரும், அல்லது பறையர் ஓட்டு வந்து திமுக விசிகாவுக்கு அடுத்தபடி சீமானுக்கு தான் போகும், நம்பி களத்துக்குள்ளே போக முடியாது, போனால் இஷ்யூ எடுத்து போகணும், இஷ்யூ எடுக்காமல் சும்மா சரத்குமார் ராதிகா மாதிரி எம்ஜிஆருக்கு நாடியில் வெட்டு எனக்கு நாடியில் வெட்டுலாம் திருமங்கலத்தில் சரத்குமார் ராதிகா போன மாதிரி போனால் மண்ணு தான் ஒன்றும் தேராதுன்னு விஜயே விஜய்க்க எஸ் ஏ சந்திரசேகருக்கு ஆட்கள்லாம் இஷ்யூ இல்லாமல் போக முடியாதுன்னு களத்துக்குள்ளே விஜய் வர்றதை தடுக்கக்கூடிய அளவுக்கு seeman வந்து பறையர் சமூக இஷ்யூவை வட தமிழகத்தில் எடுத்து தெளிவாக களமாடுறாரு. இது அந்த சமூக மக்கள் மத்தியில் கடுமையாக ரீச் ஆகிருக்குது. இது இளைய பெருமாளை முன்னிறுத்தி அந்த கலைபெருமாள் ஆனைமுத்து மீட்டிங்கில் கூட இளைய பெருமாளை முன்னிறுத்தி கைத்தட்டு வாங்கினார் இங்கே காட்டுமன்னார் கோயிலில். அது மாதிரி பொன்னேரில் பெரிய கூட்டம் போட்டார். இன்னும் இது தொடர்பாக பல வியூகங்களை, அதிரடி வியூகங்களை வச்சு போலரைசேஷன் பாயிண்டில் seeman பெருசாக போயிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி தென் மாவட்டங்கள்லையும் வந்து அவர் திருப்புவனத்தில் போட்ட கூட்டத்தில் எடப்பாடிக்கு எதிராக முக்குலத்தோர்கள் வந்து சீமானை கைத்தட்டி ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும், அவருக்கு ஆதரவுலையும் பெருகுது. ஸோ seeman இந்த முறை கல்லுக்கு அனுமதி வேணும்னு மரமேறி கல் இறக்கிறதுனாலும் சரி, ஆடு மாடு மேய்த்தல்னாலும் சரி, ஒரு காஸ்ட் கன்சால்டேஷனை பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளருக்கு வேணும்னு சொன்னாலும் சரி, ஒரு காஸ்ட் கன்சால்டேஷனை மிகப்பெரிய அளவில் கன்ஷிராம் ஸ்டைலில் பண்ணுறாரு. இது பிஎம்ஓலே டிஸ்கஸ் ஆகிருக்கு. ஒரு பெரிய ஆர்எஸ்எஸ் ஐடியலாக்கு வந்து பிஎம்டே இதை பேசியிருக்கிறாரு. பேசும்போது அவர் நம்ம கூட கூட்டணிக்கு வருவாரான்னு பிஎம் கேட்கும்போது, இல்லை அவர் தனிச்சு தான் போட்டியிடுவார், தனிச்சு போட்டியிடுறதான் அவருக்கு ஜம்பிங் ஆகுது, இப்போ கன்சிராம் மாதிரி அவர் வியூகங்களை ஒத்து போயிட்டுருக்காருங்கிற கருத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த ஆர்எஸ்எஸ் தலைவரே வந்து பிரதமர்கிட்ட எடப்பாடியை விட சீமானுக்கு அக்செப்டன்ஸ் ஜாஸ்தி இருக்குங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்கிறார். அதாவது எடப்பாடிக்கு முக்குலத்தோர் கடும் எதிர்ப்பு இருக்குது, வன்னியர் அல்லாதார் எதிர்ப்பு இருக்குது, கொங்கு வேளாளர் அல்லாதார் எதிர்ப்பு இருக்குது, அட்டவணை பிரிவு மக்களும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கல. நம்ம கூட்டணி கட்சி தலைவருக்கு நிலைமை ஒரு ஈர்ப்பு சக்தியற்றவராட்டும் பல சமூகங்கள் அவரை எதிர்க்கக்கூடிய லெவலையும் இருக்குது. பட் தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு அக்செப்டபிள் ஜாஸ்தி இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ இந்த ஒரு மூவ் வந்து கடைசியாக சீமானை வந்து தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்களாங்கிற ஒரு தோற்றமும் சீமானுக்கு கிடச்சிட்டு இருக்குது. எது எப்படியோ தனக்கு தெளிவான ஒரு உறுதியான தான் முன்னெடுக்கக்கூடிய வியூகம்ங்கிறது இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் தனித்து போட்டி. மற்றவங்களை நம்பி காலவாரி விட்டுட்டாங்கன்னா அது அப்புறம் அசிங்கமாக போயிடும். அதனால நம்ம விஜய் மாதிரி இல்லை, கஷ்டப்பட்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து அங்கீகாரம் பெற்றிருக்கோம். விஜய் அன்டெஸ்டட் not proved, ஒரு சினிமா பாப்புலாரிட்டி வச்சுக்கிட்டு கையில் ஓட்டு இல்லாமல் வந்து நிற்கிறாரு. அவர் என்ன வேணாலும் செய்யலாம், அவருக்கு ஒன்றும் நஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம தெளிவாக ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி வச்சுருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக களமாடணும்னு இரநூறு முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர் கேண்டிடேட்டை தயார் பண்ணி நூற்றம்பது தொகுதி கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டார். விழுப்புரத்தில் ஒரு மருத்துவமனை திறப்புழாவுக்கு போனார். அந்த பொன்னிவளவன்கிற அந்த சகோதரி அவங்க தான் டாக்டர். அவங்க விழுப்புரத்தில் நாம் தமிழர் கேண்டிடேட்டாட்டே அவங்க அனுக்கிறாங்க. ஸோ அவர் இடும்பாவனம் கார்த்திக் வேதாரண்யத்தில் நிற்கிறாரு. கார்த்திகா கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இங்கே நாங்குநேரில் ஒரு மறவர் பெண்மணி கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. கோயில்பட்டியில் அந்த ஜமீன்தார் அவர் குடும்பத்தில் வந்து ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கம்ப்ளீட்டாக அவர் வந்து இசை மதிவாணனை வாசுதேவநல்லூர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். சிவகங்கை கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டார். நூற்றம்பது கேண்டிடேட் மேலே அனௌன்ஸ் பண்ணி அறுநூற்று பத்து நாலு கேண்டிடேட்டு உறுதிப்படுத்தி தனிச்சு போட்டுறதுங்கிறதுல seeman தெளிவாக நிற்கிறாரு. இப்போ ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டதும் எட்டு மாதத்துக்கு பிறகு முடிவு தெரியும்னு எடப்பாடி சொன்னதும், இவரும் எட்டு மாதத்துக்கு பிறகு முடிவு தெரியும்னு சொன்னதும் சீமானை பற்றி தான் இப்போ எல்லா டாக்கும் எல்லா பேச்சும் ஓடுது. பல நிரூபிக்காத விஜய்க்கு ஒன்றும் இல்லை, பல நிரூபிக்காத விஜய்க்கு ஒன்றும் இல்லை. அவர் யாரும் இப்போ தேடலை, அதான் உண்மை. இவர் தரிச்சு நிற்பான்னு உறுதியாக சொல்லிட்டு இருக்கும்போது பல நிரூபிக்காத விஜயை பற்றியும் பேசி வந்துச்சு. இப்போ இவர் எட்டு மாதத்துக்கு பிறகு தான் முடிவு அறிவிப்பேன், மாநாட்டில் அறிவிப்பேன்னு தனிச்சு தான் நிற்க போறாரு. என்றாலும் கன்ஃபியூஸ் பண்ணுறாரு எல்லா எல்லாரையும். ஸோ வந்து விஜயை பற்றி கிஷோர் கே சாமி பேச பத்திரிகைகள், சாரி சீமானை பற்றி கிஷோர் கே சாமி பேச பத்திரிகைகளை பற்றி விவாதம் எடுக்க இப்போ வந்து இது தெளிவாயிற்று. ரெண்டாயிரத்தி பதினொன்று விஜயகாந்த் மாதிரி seeman பெரிய ஆள், அவர் தான் பலன் நிரூபித்தவர். விஜய் வெறும் காகித புலி, ஏட்டு சொரக்கா, கையில் ஒன்றும் இல்லை. seeman கையில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஓட்டு இருக்கு. விஜய் நிரூபிச்சாதான் ஓட்டு அப்படிங்கிறத seeman நிரூ seeman உறுதிப்படுத்திட்டாரு. ஒத்த அடியில் ஜான் ஆரோக்கியசாமியையும் விஜய்க்கும் இம்பார்ட்டன்ஸ் இவ்வளோதாயான்னு அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு. அப்போ இது வந்து seeman எடப்பாடி எட்டு மாதத்துக்கு புறம் முடிவு தெரியும்னு சொல்லும்போது seeman எட்டு மாதத்துக்கு புறம் முடிவு தெரியும்னு சொன்னதில் இது விஜய்க்கு வந்து விஜய் கையில் இன்னைக்கு ஒன்றும் கிடையாது, வெறும் கை தான். ஜான் இவருங்க தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி விஜய் ஜீரோ பர்சன்டேஜ் தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தில் வந்து விஜய் வந்து ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி தான். அப்போ அவன் இஷ்டம் போல தனியாக களம் அமையதுக்கு முன்னாடி போலியா பொய்யா கருத்து கணிப்பை போட்டு பொய் பொய்யா கலர் கலராக ஜூனியர் உடனையும் நக்கீரனையும் இதையும் போட்டு அரசியல் பண்ணுறது அது வெத்து அரசியல், காகித புள்ளி அரசியல், ஏட்டு சொரக்க அரசியல்னு seeman பண்ணிட்டாரு. இது சீமானுக்கு ஒரு ராஜேந்திர நகர்வுக்கு சீமானுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான். இரநூற்றி பத்து நாள் தனிச்சு நிற்க போறாரு. தனிச்சு நின்று அவர் அடுத்த கட்ட ஜம்புக்கு தெளிவாக களம் அமைச்சு போக போகிறாரு. பொறுத்திருந்து பாருங்க. அவரை பொறுத்தவரை எட்டு மாதம் கழிச்சு அந்த மாநாட்டில் பார்த்துக்கிடுங்க எல்லாரும்.
ஒரு அரசியல் கட்சி தேர்தல் களத்துல வெற்றி பெறறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒன்னா இருக்கிறது தான் வாக்குறுதிகள். அந்த தேர்தல் வாக்குறுதிகள் நாம் தமிழர் கட்சியில என்னவாலாம் இருக்கும் சார்? அது குறித்து ஏதாவது வியூகங்கள்?
அதான் பஞ்சவர் நல மீட்பு, பறையர் சமூகத்துக்கான பஞ்சவர் நல மீட்பு, வேற யாருமே இதை சொல்லலை. ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவு விஜய் சொல்லலையே. தீப்பந்தம் ஏற்றி தீண்டாமை அகற்றுன்னு சினிமாவில் சொல்லிக்கிட்டு களத்துக்குள்ள இல்லையே. களத்துக்குள்ள சொல்லாதவரை பறையர் சமூக மக்கள் விரட்டி அடிக்க மாட்டாங்க. ஏம்பா நீ எங்களை பைத்தியார பையன் நினச்சிக்கிட்டியா? தீப்பந்தம் ஏற்றி தீண்டாமை அகற்றுன்னு சினிமாவில் சொல்லிக்கிட்டு திரௌபதி மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் ஆலய நுழைவை பற்றி ஒன்றும் பேசுறதுக்கு உனக்கு முதுகெலும்பு இல்லையே. சீமான் எவ்வளோ போல்டா நானே வந்து ஆலய நுழைவு நடத்துவேன்னு பேசுறாரு, என்னப்பா நீன்னு கேட்பாங்க. இதுக்கெல்லாம் பயந்து தான் விஜய் வரமாட்டாருங்கிறத நான் சொல்ல வர்றேன். ஸோ இந்த இஷ்யூ எடுப்பார். பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு எடுப்பார். கல் இறக்க அனுமதி வேணும், பிராண்டி விஸ்கியோட கல் நல்லதுன்னு எடுப்பார். இலவசங்கள் மோசங்கிறத எடுப்பார். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் வேணும்னு கேட்பார். ஆடு மாடு மேய்ச்சல் உரிமை மக்களுக்கு வேணும்னு கேட்பார். இப்படி எக்கச்சக்க இஷ்யூ எடுத்து கன்ஷிராம் பாணியில் பதினேழு சதவீத ஓட்டை எடுக்கிறதுக்கு அவர் தெளிவாக வியூகம் அமைச்சு செயல்படுவார். அதில் விஜயோட பாப்புலாரிட்டியும் சீமானுக்கு பெரிய plus. Vijay incompetent, ineligible ineligible இஷ்யூவே இல்லாமல் திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஜான் ஆரோக்கியசாமிக்கு கோடிக்கணக்கான படத்தை கொட்டி கொடுத்துக்கிட்டு அரசியல் ரீதியாக திணறிட்டு இருக்காரு. சினிமா ரீதியாக அவருக்கு நல்லதுதான், லாபம் தான், அதில் ஒன்றும் மேட்டர் இல்லை. அது ஜனநாயகம் படத்துக்கு வந்து அவர் கொடுத்த கோடிகளை விட பல மடங்கு கோடி ஓசி விளம்பரம் அந்த படத்துக்கு கிடச்சிடுச்சு. எனிவே சீமானுக்கு வீகம்ங்கிறது வந்து அஞ்சாவது முறை தனிச்சு காஸ்ட் கன்சால்டேஷன் பல சமூகங்களின் இஷ்யூவை முன்னெடுத்து அவர் வியூகம் அமைச்சு போகிறாரு. பொறுத்திருந்து பாருங்கள். அவரோட ஆட்டம் வந்து இந்த இடத்துல ரொம்ப பெரிய சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய அளவு ஜம்பிங்க அவர் அடைவார். சீமானுக்கு ஓட்டு போடுறது நமக்கு லாபமா நஷ்டமா? சீமானுக்கு ஓட்டு போட்டால் நிரந்தரமாக நின்று நமக்கு உரிய அதிகாரத்தை பெற்று தருவாராங்கிறதெல்லாம் சமூகங்கள், குறிப்பாக பறையர் சமூகம் அதை உணரும் போது இங்கே தற்காலிகமான விஜய் களத்துக்குள்ளே வருவாரான்னு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய விஜயை விட நிரந்தரமாக நமக்காக நம்ம பிரச்சனைகளை பேசக்கூடிய சீமான் வந்து பெட்டர் லீடர்னு சீமான பல சமூகங்கள் ஆதரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பிரகா பிரகாசமாக இருக்கு.
தமிழகத்தில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய மற்றும் ஒரு கட்சியா இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், இவங்க அந்த அங்கம் வகிக்கக்கூடிய திமுகவோட ஒரு முரணான போக்கு கையாளுறதை நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். வருங்கால தேர்தலிலும் திமுகவோட இவங்க கூட்டணி நீடிக்குமா அல்லது அதிமுகவோட கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதிமுக பாமகவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பாமக கொண்டு பதறாங்க, மரள்றாங்க. என்டிஏ கூட்டணியில் பாமக இருக்குது, அதனால் எங்கள் கூட வருவாங்கன்னு ஜெயங்கொண்டானில் பேசும்போது என்ன கைத்தட்டு, என்ன கைத்தட்டு பார்த்துருப்பீங்களா? ஹையஸ்ட் கிளாப்பிங் வந்து எடப்பாடி கிடைச்சது என்டிஏ கூட்டணியில் பாமக இருக்குது, எங்கள் கூட வருவாங்க பாமகங்கிறதும் கூட்டம் ஆர்ப்பரிச்சுது. அடுத்தபடியாக பத்து புள்ளி அஞ்சு இதை வந்து கடலூரில் கொடுப்பான்னாரு. இதுக்கு முக்குலத்தோர் எதுக்குறாங்க.
சிவகங்கையிலெல்லாம் போஸ்டர் ஒட்டிட்டாங்க. மற்ற ஜாதிகள் மத்தியில் இது இதுக்கு கடும் எதிர்ப்பு இருக்குது. ஆனால் அன்புமணி பாமக இல்லாமல் அவரால் கிளம்பிட, பாமகனா அன்புமணி ப்ளஸ் ராமதாஸ் தான். வேல்முருகனுக்கும் அதில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. வேல்முருகன் வந்து திமுக கூட்டணிலையும் ஜெயிக்க முடியும், அதிமுக கூட்டணியில் அரியலூர், ஜெயங்கொண்டம் போன்ற தொகுதிகள் அவர் கிடைச்சுன்னா ஜெயிக்க முடியும். ஆனால் வெளிப்படையாக பாமகன்னு தான் அவர் சொல்கிறார். அன்புமணி ராமதாசனை விட பிரித்து சொல்லலை. ஏன்னா அவர் பயந்துட்டார். பத்து புள்ளி அஞ்சு சொல்லி பாமக நின்னாங்கன்னா எடப்பாடியில் வன்னியர்கள் திரண்டுட்டாங்கன்னா தான் தொண்ணூத்தாறில் தோத்த மாதிரி, காவிரிகிட்ட தோத்த மாதிரி, மக்களவைத் தேர்தலில் தோத்த மாதிரி, யூனியன் கவுன்சிலில் தோத்த மாதிரி வன்னியர்கள் தமிழை காலி பண்ணிடுவாங்களோ ஒரு அச்சம் அவருக்கு வன்னியர்கள் மேலே வந்துட்டு அதில் பாமகவுக்கு தான் அதில் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அன்புமணி பேரையோ ராமதாஸ் பேரையோ சொல்லலை, பாமகன்னு தான் சொன்னார். தமிழ்கூறு நல்லுலகில் எடப்பாடி அதில் பயந்துட்டாரா இல்லையாங்கிறத மனச்சாட்சியுள்ள அரசியல் விமர்சகர்கள் சொல்லணும். உன்னை மனச்சாட்சியை விற்றுக்கிட்டு ஏசி ரூமில் வந்து பேசினேன்னா ஐ ஆம் ஹெல்ப்லெஸ் நீ சொல்ல மாட்டேன். இதுதான் உண்மை நிலைமை. அப்போ இந்த கட்டத்துக்குள்ள வேல்முருகனுக்கும் அதில் ஒரு கூடுதலாக ஒரு வாய்ப்பு, ஒரு முக்கியத்துவமும் இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி பாமக தான்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.